ஒருத்தர் வந்து ஒரு தோட்டம் வச்சுருக்காரு. அந்த அவர் ஒரு வெளிநாடு போகிறார். அப்போ அந்த அவருடைய தோட்டத்தை வந்து ஒருத்தனுக்கு குத்தகைக்கு விட்டுட்டு போயிடுறாரு. 5 வருஷம் கழித்து திரும்பி வர்றார். அப்போ அந்த குத்தகைக்கு எடுத்தவன் என்ன பண்ணுறான், அந்த தோட்டத்தை தன்னுடைய சொந்த தோட்டம் போல் கேணியெல்லாம் ஆழப்படுத்தி அங்கே என்னென்ன பராமரிப்பு செய்யணுமோ அவ்வளவும் செஞ்சு, ப்ளஸ் அதோட ஒரு பக்கத்தை ஒதுக்கி அந்த பக்கம் ஃபுல்லாக இவன் மாங்கன்று, கொய்யாக்கன்று, அந்த மாதிரி மர வகைகள் எல்லாம் சூப்பராக வந்து நட்டு வச்சுருக்கான். இவர் வந்து பார்த்துட்டு அசந்து போயிடுறாரு. அப்போ இவன் என்ன சொல்கிறான், அவர்கிட்ட நிலத்தை ஒப்படைச்சிட்டு, ஐயா நான் இதெல்லாம் இந்த கன்றுகள் எல்லாம் என்னோடய குழந்தைகள் மாதிரி வளர்த்துருக்கேன், நீங்கள் இதெல்லாம் இப்படி இப்படி தண்ணி ஊற்றி இப்படி இப்படி மெயின்டைன் பண்ணிக்கோங்க, இந்தந்த உரம் வைங்கன்னு சொல்லிவிட்டு அவன் எந்த ஒரு சலனமும் இல்லாமல் ஒப்படைச்சிட்டு அவன் பாட்டுக்கு போய் வேறு வேலையை பார்க்குறான். இப்போ இந்த சுச்சுவேஷன்லாம் 2-3 வருஷம் கழித்து எல்லாம் காய் காய்க்க ஆரம்பிக்குது. அப்போ இவருக்கு மனசாட்சி உறுத்துது, எப்படி இவன் தானே இதெல்லாம் செஞ்சான் 5 வருஷமாக, நம்ம எப்படி எடுத்துக்கிறதுன்னு நினச்சிட்டு முதல்ல பறிக்கிறதுல ஒரு ஒரு கூடை ஃபஸ்ட்டு அவன் வீட்டுக்கு அனுப்புகிறாரோ அவன் பயங்கரமாக சந்தோஷப்படுறான். அதுக்கப்புறம் அதெல்லாம் வந்து அந்த தோப்பு அப்படியே காய்ச்சி தொங்குது, எல்லாம் அப்படியே எடுத்து சேல்ஸு பண்ணும்போது இவர் என்ன நினைக்கிறாரு, இது வந்து ஃபுல்லாகவே அவனுக்கு தான் சொந்தம், நிலம் மட்டும்தான் நமக்கு சொந்தம், அந்த உழைப்பு அவனுக்கு தானேன்னு சொல்லிட்டு 4ல் 1 பங்கு தொகையை அவனுக்கு கொடுத்துட்றாரு. அவனால் அதிர்ச்சி தாங்கவே முடியல, யாருமே அப்படி செய்ய மாட்டாங்களேன்னு கேட்குறான். இல்லைப்பா நீ வச்சிக்க அப்படின்னு சொல்லிட்டு அதோட ஒரு வார்த்தை சொல்கிறாரு, நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இதில் எவ்வளோ விளையுதோ 4ல் 1 பங்கு உனக்கு வந்துடும் அப்படின்னு உறுதியாக சொல்லிடுறாரு. உடனே இவன் ரொம்ப சந்தோஷமாயிட்டு இவன் வேலை நேரம் போக மீதி நேரம் பூரா வந்து அந்த தோட்டத்தில் இவனாக வாலண்டியராக அந்த தோப்பு ஃபுல்லாக இவன் வந்து பார்த்துக்கிறான். இப்போ வருஷா வருஷம் இவனுக்கு பணம் போய்கிட்டே இருக்குது. இப்போ இப்படியே ஒரு 20 வருஷம் கழித்து அவருடைய மகன் வந்துடுறான். அப்போ இந்த காலத்தில் வந்து அந்த தொகை பெரிய தொகையாயிருச்சு. அன்னைக்கு ஒரு 20,000 கொடுத்தாருன்னா இன்றைக்கி 2 லட்சம் அந்த அளவுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காரு அவனுக்கு. அப்போ மகன்காரன் என்ன சொல்கிறான், நீங்கள் இத்தனை வருஷம் கொடுத்துட்டீங்க, நான் இனிமேல் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஒத்த காலில் நிற்கிறான். இவருக்கு உடம்பு சரியில்லாமல் படுத்திருக்காரு. அப்போ இவர் வந்து எவ்வளவோ சொல்லி பார்க்குறாரு. அவன் அதுக்கப்புறமும் 20 வருஷம் வந்து உழைச்சிருக்கான்ப்பா, அவன் என்னென்னமோ சொல்லி பார்க்குறாரு, உழைச்சா கூலி வாங்கிட்டு போகட்டும் அப்படி இவன் வந்து மறுத்து பேசி ஒத்துக்கவே மாட்டேங்கிறான். ஆனால் சாகிற தருவாயிலையும் இவருக்கு வந்து இவன் அதுக்கப்புறம் 20 வருஷம் உழைச்சிருக்கான், இவன் உழைப்பில் தானே எனக்கு வருது அப்படிங்கிறது தோணிக்கிட்டே இருக்குது. மகனையும் திருத்த முடியல. அப்புறம் ஒரு தீர்க்கமாக ஒரு முடிவு எடுக்கிறார். இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு மகனை. உனக்கு 2 சாய்ஸ் தர்றேன், நீ ஒன்று உன் மனசாட்சிப்படி நடந்துக்க, இன்னொன்று நீ சட்டப்படி நடந்துக்க. உன் மனசாட்சிப்படி நீ நடந்துக்கிறேன்னா நீ 4ல் 1 பங்கு அவனுக்கு கொடுக்க வேணாம், அவன் உயிரோடு இருக்க 10ல் 1 பங்கு நீ அவனுக்கு கொடுத்துரு. இல்லை நான் சட்டப்படி போகிறேன் அப்படின்னா அந்த நிலம் உனக்கு தான் சொந்தம், நீ கொடுக்க வேணாம், உன் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக முகத்தை அந்த பக்கம் திருப்பிக்கிறார். அப்போ மகன் படுத்துட்டு யோசனை பண்ணுறான், நம்ம மனசாட்சியாக சட்டமாக, மனசாட்சியாக சட்டமான்னு நினைக்கும்போது இவனே திங்க் பண்ணி பார்க்குறான். அவன் ஒரு சாதாரணமான ஒரு ஆள் தான். இவன் கொடுக்கலன்னா அவன் எதுவுமே அவனை கேட்க மாட்டான். ஆனால் இவங்க அப்பா கால் பங்கு கொடுக்குறாரு அப்படிங்கிறதுக்காக இவன் எப்படி எப்படிலாம் வந்து அவன் வேலை நேரமோ மீதி நேரம்லாம் அங்கே வந்து உழைச்சான்னு நினச்சி பார்க்குறான். அடுத்த நாள் காலையில் போய், அப்பா நான் என்னுடைய மனசாட்சிப்படி நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அவங்க அப்பா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சில சமயம் வந்து நம்மளுடைய மனசாட்சிப்படி தான் நம்ம வந்து நடந்துக்குவோம் இல்லையா? ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய கதைகள் சொல்லியிருக்கேன், கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ்.